ஒரு பக்கம் அரசியலமைப்பு விதிகளும் இன்னொரு பக்கம் அது எதோடு தொடர்புடையது அப்படிங்கிறதையும் பொறுத்துக்க டைப்பில் கேட்டிருக்காங்க. முதல்ல ஆளுநர். ஆளுநர் நமக்கு தெரியும், நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஆளுநரை பற்றி மட்டும்தான் பேசும். ஸோ அப்போ நூற்றி ஐம்பத்தி மூணு அப்படிங்க நூற்றி ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிறது ஆளுநரை பற்றி பேசக்கூடியது. ஆளுநருடைய நியமனம். ஒரு மாநில ஆளுநர் இந்திய குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். விதி நூற்றி ஐம்பத்தஞ்சு படி ஆளுநருடைய நியமனம். அப்போ நூற்றி ஐம்பத்தஞ்சு கரெக்டு தான். அடுத்து அமைச்சர்கள் குழு, அமைச்சரவை குழு. இந்திய அரசியலமைப்பு நூற்றி அறுபத்தி மூணு ஆளுநருக்கு ஆலோசனை வழங்குறதுக்கு அமைச்சரவையை உருவாக்குது. அப்போ அமைச்சரவையை உருவாக்குறது, அமைச்சர்கள் குழுவை உருவாக்குறது நூற்றி அறுபத்தி மூணு, அது ஆளுநருக்கு ஆலோசனை வழங்குறதுக்காக. அடுத்ததாக மாநில சட்டமன்ற மேலவை ஒழிக்கிறது அல்லது உருவாக்குறது. மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற மேலவையை ஒழிக்கிறது அல்லது உருவாக்குறது அப்படின்னா விதி நூற்றி அறுபத்தி ஒம்பது. இந்த விதிப்படி தான் நம்மளுடைய மாநில சட்ட ம மேலவையை நீக்கினாங்க. அது கரெக்டு தான். கடைசியாக முதலமைச்சருடைய பணிகள் அப்படிங்கிறது நூற்றி அறுபத்தி ஏழு. ஆளுநருக்கு உதவி செய்கிறதுல முதலமைச்சருடைய கடமைகள் அப்படின்னு சொல்லப்படுறது டி. அப்போ டி தான் விடை. இது வந்து கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்டது. புக்கை பொறுத்த வரைக்கும் இது மூணாவது பாடம், டென்த்தில் மூணாவது பாடத்தில் இருக்குது. அதே மாதிரி டுவெல்த்துலேயும் மாநில நிர்வாகம் அப்படிங்கிறது ரெண்டாவது பாடத்தில், டுவெல்த்து அரசியல் அறிவியலே இருக்குது. டென்த்தில் மூன்றாவது பாடமாக மாநில நிர்வாகம் இருக்குது. சிலபஸில் இது வந்து இந்திய ஆட்சியல் அப்படிங்கிற பகுதியில் மாநில நிர்வாகம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே இந்த டாபிக் வரும்.